வணக்கம், நான் உங்க அபிஜித். தமிழின் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலக போறேன். காரணம், அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாகவே பேசிக்கிட்டு இருக்காரு. பெரியாரை எதிர்ப்பது தான் அவருடைய கொள்கை அப்படின்ற அளவுக்கு அவர் வந்துட்டாரு. இனியும் என்னால் இந்த கட்சியில வந்து நீடிக்க முடியாது. நான் வந்து பெரியாரை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒருவன். எனவே வந்து பெரியாரை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய, பெரியாரை வந்து இழிவுபடுத்தக்கூடிய இடத்துல என்னால் இதுக்கு மேலேயும் இருக்க முடியாது. அதனால் நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போக போறேன். உடனே நீங்க கேட்கலாம், போன வீடியோ வரைக்கும் நீயே நான் ராமசாமியை கழுவிதாடா ஊற்றிக்கிட்டு இருந்தா திடீர்னு ஏன்டா அந்த மனமாற்றம் அப்படின்னு கேட்கலாம். ஆனா இப்போ இதுதான் ட்ரெண்டிங்காக இருக்கு. நாம் தமிழர் கட்சியை விட்டு யாராச்சும் வெளியே போறாங்கன்னா உடனே அண்ணன் seeman அவர்கள் பெரியாரை வந்து இழிவா பேசிட்டாரு, எனவே அதை பொறுத்துக்க முடியாம நாங்கள் வெளியே போறோம் அப்படின்னு சொல்லுவதான் இப்போதைக்கு ஒரு ட்ரெண்டாக இருக்கு. அந்த ட்ரெண்டை தான் நானும் ஃபாலோ பண்ண போறேன். இதெல்லாம் வந்து நீங்க நம்பி தான் ஆகணும். அப்படி நம்பலேன்னு வச்சுங்களேன், பிஜேபி உள்ள வந்துடும். நாம் தமிழர் கட்சியில் இவ்வளோ பெரியார் பற்றாளர்கள் இருக்காங்க அப்படின்றது எனக்கே இப்போ தான் தெரியுது. நேற்று விலகின ஜெகதீசன் பாண்டியன் முதற்கொண்டு seeman வந்து பெரியாரை விமர்சிச்சிட்டாரு, எனவே அதை என்னால் பொறுத்துக்க முடியல, நான் பெரியாரை ரொம்ப லவ் பண்ணுறவன், அதனால் நான் கட்சியை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பெரியாரிய பற்றாளர்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, seeman வந்து பெரியாரை விமர்சிச்சு விட்டார், எனவே நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு போறீங்க, அப்போ அந்த பெரியார் அந்த அளவுக்கு யோக்கியமான ஆளா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நீங்க எதற்காக இந்த கட்சிக்குள்ள வந்தீங்களோ, நாங்கள் வந்து தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு, தமிழ் மொழி, தமிழ் பற்று அப்படின்னு தானே நீங்க நாம் தமிழர் கட்சியில் ஒரு நாள் இருந்திருப்பீங்க. அந்த தமிழ் உணர்வுக்கும் தமிழ் பற்றுக்கும் எதிராகவே ரொம்ப கேவலமா தமிழ் மொழியை இழிவுபடுத்தும் விதமா இந்த ராமசாமி பேசி வச்சிருக்காரே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? ஏ தமிழே முட்டாப்பாய பாச, காட்டு மிராண்டி பாச, இதெல்லாம் எவன்டா படிக்கிறது, என்னடா கிடக்கும் தமிழ்ல, திருக்குறள் வந்து மலம், இந்த தாய்ப்பால் பைத்தியங்களா ஏன்டா எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி தாய்மொழியும் தாய்ப்பாலையும் ரொம்ப இழிவா பேசினார் இந்த ராமசாமி. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? ஜெகதீசன் பாண்டியன் இதுக்கு விளக்கம் சொல்லிட்டு போவாரா? அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னெழுச்சியாக இந்தியை எதிர்த்து போராடி தமிழ் மொழியை காக்க வேண்டும் போராடின அந்த மொழிப்போர் தியாகிகளையும் அந்த மாணவர்களையும் பார்த்து காலி பயல்களை சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சல்லித்தனமா பேசினான் இந்த ராமசாமி. அது குறித்து உங்களுக்கு எந்த கோபமே வரவே இல்லையா? அதே போல கீழ்வெண்மணி படுகொலையில அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசாம, அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பேசாம, அந்த பண்ணையார்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டும் கட்டுரை எழுதிக்கிட்டும் ஊரை ஏமாத்திட்டு தெரிஞ்சாரே இந்த ராமசாமி. அப்ப அது குறித்து உங்களுக்கு எந்த விதமான கோபம் வரலையா? இப்ப ரா ராமசாமி பண்ணுனதை அண்ணன் seeman அவர்கள் பொது மேடையில பேசிட்டாரு. இதனால உங்களுக்கு திடீர்னு வந்து பொங்கி கோபம் வந்து கட்சியை விட்டு வெளியே போற அளவுக்கு உங்களுக்கு ஆத்திரம் வருது அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஆனால் ஜெகதீச பாண்டியன் கட்சியை விட்டு வெளியே போறதுக்கு ஒரு காரணம் தேடிக்கிட்டு இருந்தாப்புல. அப்ப வசமா வந்து இந்த பெரியார் மேட்டர் கிடச்சி உடனே அதை சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பி போகும்போது நாலு சேத்தை வாரி இறைச்சி விட்டு போறாரு. இது வழக்கமா எல்லா பேரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அரசியல் கட்சி என்றாலே அது வந்து குறை நிறைகள் இருக்கும், பல விமர்சனங்கள் இருக்கும், எல்லாத்தையும் கடந்து தான் இங்கே களத்தில் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. பலர் வந்து கட்சியை விட்டு போவாங்க, பலர் கட்சியில சேருவாங்க, வெளியே போனவங்க மறுபடியும் வந்து சேருவாங்க. இது இயல்பாக அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த வெளியே போகக்கூடிய நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்றத வச்சுதான் இங்க யார் சரியானவர் அப்படின்றத முடிவு பண்ண முடியும். ஏன்னா இப்ப ஜெகதீச பாண்டியன் இத்தனை ஆண்டுகள் அங்க இருந்தாரு, என்ன நடந்துச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ராஜீவ்காந்தி நீண்ட நாட்கள் இருந்தாப்புல அவர் அங்கே உள்ள என்ன நடந்துச்சு, எதனால இவங்க வெளியே போறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா வெளியே போயிட்டு இவங்க பண்ணக்கூடிய காரியங்களை வச்சுக்கிட்ட யார் மீது தவறு அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இந்த ராஜீவ்காந்தி இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், திமுக கருணாநிதி குடும்பத்துக்கு சொம்படிக்கக்கூடிய வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான். வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு வேசி தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது உடம்பை விற்பது வேசித்தனம் அப்படின்னா இந்த வாயை விற்பதுக்கு பேர் என்ன, கொள்கையை விற்பதுக்கு பேர் என்ன, இரண்டுமே பணத்துக்கு விற்கிற விஷயம் தானே. அப்படின்னும் போது இந்த வாடகை வாய் வேசி வேலையை அங்க போய் இந்த ராஜீவ்காந்தி பண்ணிட்டு இருக்கான். இப்போ அவனுடைய அந்த பேச்சு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா, அண்ணன் seeman அவர்கள் விடுதலை புலிகளுக்கு துரோகம் செஞ்சிட்டாரு அப்படின்ற அளவுல வந்து நிக்குது. சரி, seeman அவர்கள் விடுதலை புலிகளுக்கு துரோகம் செய்து விட்டார், நீ சொல்றதை அப்படியே நாங்க ஏத்துக்கிறோம், நீ வந்து யோக்கியம் தானே. அப்ப திமுக இருந்துட்டு நாங்கள் சர்வதேச நீதி விசாரணையை கொண்டு வருவோம், ஈழ மக்களுக்கு நியாயத்தை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை பேசு. அங்க இருந்துகிட்டு அங்க இருந்துட்டு நீ பேசு, சட்டமன்றத்துக்குள்ள போய் கூட பேச வேணாம், ஒரு பொது மேடையில நீ பேசு, இல்ல விவாத நிகழ்ச்சியில இங்க திமுக பாருங்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நாங்கள் சர்வதேச நீதி விசாரணையை கொண்டு வருவோம், விடுதலை புலிகள் மீதான தடையை நாங்கள் நீக்குவோம், ஏன்னா நீ தான் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவராச்சே, விடுதலை புலிகளை நேசிக்கக்கூடியவராச்சே, தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஆச்சே, உங்க கருணாநிதி குடும்பத்துக்கு தலைவர் பிரபாகரன் ரொம்ப பிடிக்குமே, அப்ப நீங்க வந்து அதை பேச வேண்டியதானே. இப்ப சீமான குறை சொல்ற, seeman வந்து சரியில்லை, seeman என்ன பண்ணிட்டார், ஒண்ணுமே பண்ணல, சரி நீ தானே ஆளுங்கட்சியா இருக்க, ஆளுங்கட்சியில தானே நீ அல்லக்கையா இருக்க, நீ பேசு, பேச வேண்டியதானே. அப்ப இவருடைய நோக்கம் என்ன, சீமானை இழிவுபடுத்த வேண்டும், அதை வைத்துக் கொண்டு பணம் சம்பாதித்துக் கொண்டு ஒரு அரசியல் அதிகாரத்தோடு ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்றத அந்த ராஜீவ்காந்தியினுடைய நினப்பு, அவனுடைய வேலை. அதனால இன்று சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் விமர்சிக்கக்கூடிய வேலையை திமுக போய் உட்காந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். சீமானை விமர்சிப்பதாலேயோ இல்ல நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதாலேயோ இவங்களை நான் வந்து குறை சொல்லவில்லை. இவர்கள் எங்க இருந்து கொண்டு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. seeman மீது ஆயிரம் அதிருப்தி இருந்தாலும் நீங்க போய் திமுக சேர மாட்டீங்க. seeman செய்வது தவறாக இருக்கிறதுன்றதுக்காகவே இந்த கருணாநிதியின் குடும்பம் யோக்கியவான்களாக ஆயிர மாட்டாங்க. அவங்க செய்த ஈன இனப்படுகொலை இல்லைன்னு ஆயிராது, அவன் தமிழினத்துக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் இல்லைன்னு ஆயிராது, ஆட்சியை பயன்படுத்தி கொண்டு இங்க நடத்தக்கூடிய வள வேட்டை அப்படின்றது இல்லைன்னு ஆயிராது. திடீர்னு எப்படி seeman வந்து சரியில்லை அப்படின்றதுக்காக கருணாநிதியின் குடும்பம் யோக்கியமாயிருது, நீங்க அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இன்று seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் வந்து குறை சொல்லி கொண்டு இருப்பீங்கன்னா நீங்கெல்லாம் யாரு அப்படின்றத நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. இவங்களா கட்சியை விட்டு வெளியே போறாங்களா இல்ல கட்சியில இருந்து இவங்களை அடிச்சு பத்தி விடுறாங்களா அப்படின்றது இவங்க கட்சியை விட்டு வெளியே வந்து ஒரு வேலை பார்க்கறாங்க இல்லையா, அந்த வேலையில இருந்தே தெளிவா தெரியுது. மானமுள்ள எந்த ஒரு தமிழனும் எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போயிட்டு வீட்டுல சும்மா கூட படுத்திருப்பானே தவிர ஒரு காலமும் போய் இந்த திராவிட கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு சிஞ்சா வேலை பார்க்க மாட்டாங்க. அப்படி இவங்க வேலை பார்க்குறாங்கன்னா இவங்க யாரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுங்க. கேட்டா பெரியாரு சமூக நீதி மண்ணு திராவிடம்னா என்னன்னு தெரியுமா, திடீர்னு திராவிட பற்றாளரா மாறிடுவாங்க. அப்புறம் என்னத்துக்குடா எத்தனை வருஷமா இங்க இருந்தீங்க, அப்போ உங்களுடைய கருத்தியல் ஏதோ மிகப்பெரிய ஒரு ஊனம் இருந்திருக்கு. அந்த ஊனத்தினால தான் உங்களால தமிழ் தேசியத்துல தொடர்ந்து பயணிக்கவே முடியல. நீங்க வேற வேற எதையும் எதிர்த்து பார்த்து தமிழ் தேசியத்துக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சியில வந்திருக்கீங்க, அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகணும்னா அப்படியே நீங்க போய் எங்க அது கிடைக்குமோ, எங்க உங்களுக்கு பசை கிடைக்குமோ அதனால அங்க போய் ஒட்டிக்கிட்டு இப்போ வந்து வாயை வாடகைக்கு விட்டு பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் துரோகி அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. நீங்க யார் வேணுமானாலும் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் விமர்சிக்கலாம். ஆனால் நீங்க எங்கிருந்து விமர்சிக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக விமர்சனம் செய்றீங்க, உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்றத வைத்துக் கொண்டு தான் உங்களை எடை போட வேண்டும். எனவே இந்த மாதிரியாக வெளியே போய் கொண்டு துரோகம் செய்யக்கூடிய நபர்களை நம்ம கடுமையாக விமர்சிக்கிறோம், அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படி எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் வந்து நம்மளுடைய அந்த அளவு கடந்த இந்த ஊடக சுதந்திரம் அப்படின்றது கட்சியில் இருக்கவங்களுக்கும் தேவையற்ற நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இப்போ சமீப காலமாக அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு நம்ம உறவுகள்னாலேயே சமூக வலைதளங்கள் மூலமாக தேவையற்ற அழுத்தங்கள்லாம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன பிரச்சனை, தலைமைக்கும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்க வந்து த தமிழக வெற்றி கழகத்துக்கு போறேன்னு சொல்றாங்களே, இல்லை திமுக காரங்க இந்த மாதிரி பதிவுகள் போறாங்களே, உள்ள உண்மையிலே பிரச்சனையா இருக்கும், அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போறாங்களோ அப்படி இப்படின்ற மாதிரியான ஆயிரம் விவாதங்கள் நம்ம தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலேயே போயிட்டு இருக்கு. ரகசிய ஊற்றுநீர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஊதி விட்டு போயிடுறது. இது தேவையில்லாத அழுத்தத்தை வந்து அக்கா காளியம்மாள் அவர்களுக்கும் தலைமைக்கும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுக்கும். ஏதாவது ஒரு உண்மையிலேயே ஒரு சின்ன சச்சரவோ இல்லை ஒரு கருத்து முரணோ இருக்கலாம், அதை அப்படியே கடந்து போனால் நாளை அது சரியாயிரும், தொடர்ந்து எல்லாரும் பயணிக்க தான் போறாங்க. ஆனால் நம்ம உறவுகளே அதை பேசி பேசி அதை ஊதி பெருசாக்கி வெடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விடுறது. எனவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அளவு கடந்த அந்த ஊடக சுதந்திரத்தை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆயிரம் விமர்சனங்கள் வரும், ஆயிரம் கதைகள் வரும், ஆயிரம் பொய்கள் வரும். இந்த திராவிட கூட்டம் பொய்களால் தான் நீங்க வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்தையும். அந்த மாதிரி ஆயிரம் பொய்யை சுயம், ஆயிரம் உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுவாங்க. அதெல்லாம் நம்பிக்கிட்டு போயிட்டு நம்ம வந்து இங்க உள்ள இருக்கவங்ககிட்ட பேசிக்கிட்டு அதை குறித்து பதிவுகள் போட்டுக்கிட்டு பார்க்குறவனுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நான் கூட வந்து ஏதாவது அப்படி இப்படின்னு பதிவு போடலாம், அது வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கு, ஊர்கள் அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த கற்பனை குதிரைக்கு தீனி போடும் விதமாக ஆயிரம் பதிவுகளை போடலாம். ஆனால் அது சரியா, அது ஆரோக்கியமான விஷயமா, இது நம்ம தமிழ் தேசியத்துக்கு நல்லதா, இது நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு நல்லதா அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு விட்டு அந்த மாதிரியான பதிவுகள் போடணும். உண்மையிலே உங்க காதுக்கு இப்படி ஒரு செய்தி வருது, இந்த மாதிரி முரண் இருக்கு, ஒரு போக போறாங்க இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபரினுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வர வரைக்கும் நீங்க அமைதியாக இருங்க. இப்ப எல்லாரும் ஆயிரம் கருத்து அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அங்க போக போறாங்க, காளியம்மாள் கட்சியை விட்டு விலகுறாங்க, அது இதுன்னாங்க. அவங்க பார்த்தா பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க. எனக்கு இவங்க சொல்றதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கேன், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்க போறேன், எனக்கும் தலைமைக்கும் எந்த கருத்து முரண் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாயிலே சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த கதை பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் எங்க போய் மூஞ்ச வச்சுக்க போறாங்க? எனவே என்ன மாதிரியான செய்திகள் உங்க காதுக்கு வருதோ அதையெல்லாம் சம்பந்தப்பட்ட நபர்கள் உறுதிப்படுத்தாத வரைக்கும் நீங்கள் அது குறித்து தேவையில்லாம பேசாம இருந்தாலே இங்கு பல பிரச்சனைகள் புதிதாக உருவாகாமலே இருக்கும். எனவே நம்ம தமிழ் தேசிய ஊடகவியலாளர் மத்தியில இந்த ஊடக பொறுப்பு இருக்கணும் அப்படின்றதையும் நான் இந்த காணொலி மூலமா கேட்டுக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவங்களையும் நாம் தமிழர் கட்சிக்கு துரோகம் செய்யக்கூடியவங்களையும் நம்ம விமர்சிச்சு கண்டிச்சு காணொலிகள் போடக்கூடிய அதே வேளையில சின்ன சின்ன முரண்கள் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்தோடனே அது குறித்தும் பேசுறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பெருசாகாம இருக்க வேண்டியதும் நம்மளுடைய பொறுப்பு தான். நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சம்பந்தப்பட்ட நபர்கள் அது குறித்து பேசாத வரைக்கும் நாம் அதை அமைதியாக கடந்து போவதுதான் எல்லோருக்குமே நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து. இந்த காணொலி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.